திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள விழாவை முன்னிட்டு இல்லந்தோறும் கழக கொடி பறக்கட்டும் என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க புதன்கிழமை காலை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் பீளமேடு அண்ணாநகர் இல்லத்தில் திமுக கழக கொடியேற்றினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ரா. மணிகண்டன், நோயல் செல்வம், பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்ஷ்மி இளஞ்செல்வி கார்த்திக், ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் நாராயணன், அணிகளின் அமைப்பாளர்கள் சிவபிரகாஷ், ஆர் கே சுரேஷ்குமார், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், திராவிடகம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் விழா திமுக கழகம் வெல்லட்டும், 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 திமுக கழகம் வெல்லட்டும். மாண்புமிகு கழக தலைவர் தளபதி, மாண்புமிகு கழக தலைவர் தளபதி சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், இளைஞரணி எழுச்சி நாயகன் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், திராவிட இயக்கத்தின் தந்தை பெரியாரின் புகழ், தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, திராவிட முன்னேற்ற தமிழன் என்று சொல்லடா, தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
அப்படியே அப்படியே கொடுங்க எல்லாத்துக்கும்.